ஆறு வயது மகளை விற்ற தாய்க்கு ஆயுள் முழுவதும் சிறை. ஆறு வயது மகளை கடத்தி விற்ற தென்னாப்பிரிக்கா பெண் வாழ்நாள் முழுவதையும் சிறையில் கழித்தாக வேண்டுமென உத்தரவு இடப்பட்டது. ரேகல் கெல்லி ஸ்மித் முப்பத்தி ஐந்து வயது என்ற அப்பெண்ணிற்கும் அவருடைய காதலர் ஜேக்கன் அப்போலிஸ், நண்பர் ஸ்டீவனோ வான் ரைன்ஸ் என்ற இருவருக்கும் தென்னாப்பிரிக்க நீதிமன்றம் வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவிக்க தீர்ப்பளித்தது. கேப்டவுன் அருகில் உள்ள சல்டானா பே என்னும் பகுதியிலிருந்து ஜோஸ்லின் ஸ்மித் என்ற சிறுமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் திடீரென மாயமானார். பெரிய அளவில் விளம்பரம் செய்தும் இன்னும் அச்சிறுமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. தென்னாப்பிரிக்காவில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய சிறுமியின் இவ்வழக்கு தொடர்பில் ஆறு வாரம் விசாரணை நடத்தப்பட்டது. ஆட்கடத்தலுக்காக உங்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறது, கடத்தல் குற்றத்துக்காக ஆளுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது என்று நீதிபதி நேதன் ஆரஸ்மஸ் அறிவித்ததை நீதிமன்றத்தில் இருந்தவர்கள் கைதட்டி வரவேற்றனர். இதனிடையே தென்னாப்பிரிக்க எல்லையை தாண்டியும் சிறுமி ஜோஸ்லினை தேடும் பணி தொடரும் என்று காவல்துறை தெரிவித்தது. தீர்ப்பு வாசிக்கப்படும் முன் என் பேத்தியை கொண்டு வந்து விடு, அல்லது அவள் எங்கிருக்கிறாள் என்றாவது சொல்லிவிடு என்று ஜோஸ்லின் பாட்டி அமாண்டா ஸ்மித் டேனியல்ஸ் தம் மகள் கெல்லியிடம் மன்றாடினார். எத்தகைய தீர்ப்பும் தம்முடைய பேத்தியை மீட்டு கொண்டு வந்து விடாது என்று அவர் ஆப்பிரிக்கா ஊடகத்திடம் கண்ணீருடன் கூறினார்.